sengottaiyan அவர்கள் போறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து sengottaiyan ராஜினாமா அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன் இன்னைக்கு சூஸ் பண்ணணும்?
ம்.
நாளைக்கு உதயநிதி அவர்களுடைய, துணை முதல்வர் உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள். அப்போ அதற்கான ஒரு எல்லா வேலைகளையும் வந்து திமுக ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவருக்காக ஸ்பெஷலா பாட்டுலாம் வெளியிட்டு இருக்கிறாங்க. மாவீரர்னு அவரை இது பண்ணி வர்ணிச்சு பாடல்கள்லாம் வெளியில வந்துகிட்டு இருக்கு.
ம்.
இந்த நேரத்துல வந்து sengottaiyan வந்து ராஜினாமா பண்றது மூலமா அப்படியே வந்து அந்த கவரேஜ், மீடியா கவரேஜை ஃபுல்லாக வந்து திசை திருப்பக்கூடிய ஒரு வேலையை பார்த்துட்டாரு. அப்போ நாளைக்கு வந்து ஒரு ஒருவேளை இந்த கோணத்துல பார்க்கலாம். ஒண்ணு, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பிறந்தநாள் விழா, அந்த நிகழ்ச்சியை வந்து பெரிய அளவுல பேசப்படாம இருக்கணும் அப்படின்றது ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு, இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு நாளைக்கு திமுகவில் போய் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கோ, அவருடைய பிறந்த நாள்ல அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்டா சேகர் பாபு நினைக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
ஆ, அவருடைய பிறந்தநாள் விழா நிகழ்விலே. ம்.
அப்ப இது எல்லாமே வந்து
ஏன்னா இந்த இடத்துல திமுகவோட கால்குலேஷனும் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
ஏன்னா பொதுவா அதிமுக வந்து கொங்கு மண்டலத்துல பலம் வாய்ந்த ஒரு பார்ட்டியா இருந்துட்டு இருந்த சுச்சுவேஷன் அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது அப்படின்னும் வர தகவல்கள் சொல்லுது.
ம். ம்.
அதுக்கு காரணம் அங்க மெயின் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கிற செந்தில் பாலாஜி.
ம்.
இப்போ அந்த இடத்துல செந்தில் பாலாஜியை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்கள எஸ்பி வேலுமணி இந்த மாதிரி இருக்கிற பர்சன்ஸ்ல sengottaiyan முக்கியமானவரா இருந்தார். இப்போ sengottaiyanும் நம்ம கைக்குள்ள வந்துட்டா கொங்கு மண்டலம் இன்னும் நம்மளுக்கு சாதகமாக ஆயிடும் அப்படின்ற கால்குலேஷனை திமுக போடலாம்.
இல்ல, அ- அதான் இப்போ இதுல குறிப்பா பார்க்கணும்னா, நீங்க எஸ்பி வேலுமணி குறிப்பிட்டு சொல்லும் பொழுது ஒண்ணு நினைவுக்கு வருது. இப்போ எஸ்பி வேலுமணி கூட அவர் அந்த சமூகத்தை, அதாவது கொங்கு மண்டலத்துல அவர் எந்த சமூக, கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், அல்லது எடப்பாடி பழனிசாமி இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு தோரணை இருக்குல்ல, அந்த பிராண்டு வந்து sengottaiyanுக்கு பெரிய அளவுக்கு இல்லை அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.